வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பக்தவச்சலம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து முன்னணியுடைய தென் பாரத அமைப்பாளர் அவர் நேற்று நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ஸ்டார்டிங்ல இருந்தே திமுக கூட்டணி கட்சிகள் இது சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு, முருகன் மேல உண்மையிலே பக்தி கொண்டவர்கள் அதில் போய் வந்து கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேகர்பாபு ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் நேற்று நடந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து அங்கே கூடியிருக்காங்க. அந்த பக்தவத்சலம் அப்படிங்கிறவரு இந்த சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு அப்படிங்கிற இந்த விமர்சனத்துக்கு ஒரு பதில் கொடுத்திருக்காரு. அந்த பதில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமாங்க அப்படின்னு ஒத்துக்கிறாருங்க. ஆமா, இது சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு தான், சங்கி மாநாடு தான். தமிழுக்கு சங்கம் வைத்து தலைவனாக இருந்தவர் முருகப்பெருமான். உலகத்தின் முதல் சங்கியே முருகப்பெருமான் தான். அதனால நாங்களும் சங்கிகள் தான், எங்களால் நடத்தப்படக்கூடிய மாநாடு சங்கிகள் மாநாடு. ஆமாங்க, முருகனே சங்கி தான், ஃபர்ஸ்ட் வேர்ல்டுடைய ஃபர்ஸ்ட் சங்கியே முருகப்பெருமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பக்தவத்சலம் வந்து சொல்ல இந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. ஏன் முருகனை சங்கின்னு சொன்னாரு? தமிழுக்கு சங்கம் வைத்து தலைவனாக இருந்தவர் முருகப்பெருமான், அதனால அவரும் சங்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுக்க கிளாப்ஸ் வந்து எகிரி இருக்கு அந்த மாநாட்டில். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆபரேஷன் மிட் நைட் ஹேமர். இந்த பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. இஸ்ரேல் ஈரான் இடையேயான ஃபைட் நடந்துக்கு இருக்குல்ல, இப்போ அமெரிக்கா நேரடியாக சண்டையில குதிச்சிருக்காங்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக. ஈரான்ல இருக்கக்கூடிய அணுசக்தி தளங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்துலையும் துல்லியமாக ப்ரிசைஸ் அட்டாக்கை வந்து அமெரிக்கா நடத்தியிருக்காங்க. ஈரான்ல இருக்கக்கூடிய எல்லா அணுசக்தி தளங்களும் தாக்கி அழிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறத ட்ரம்ப் வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. இடையில சில டிபேட்டு என்னன்னா, அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக இந்த அட்டாக் நடத்தினாங்களே, இந்த அட்டாக்குக்கு இந்தியாவுடைய ஏர் ஸ்பேஸை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ 2-3 பேர் அடிச்சு விட்டுருக்காங்க. இந்தியா அதெல்லாம் கிடையாது, இந்தியாவுடைய ஏர் ஸ்பேஸை அமெரிக்கா பயன்படுத்தலை அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது செகண்ட் டாபிக். மூணாவது, இந்த மாநாட்டில் எவ்வளோ பேருங்க கலந்துக்கிட்டாங்க? குறைஞ்சது 5 லட்சம் பேர் கலந்துருப்பாங்க அப்படின்னு தகவல்கள் கிடைக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த இடத்த ரீச் ஆக முடியலை, அவ்வளோ டிராஃபிக் ஜாமா உள்ள நிறைய பேர்னால வர முடியலை. அதெல்லாம் கால்குலேட் பண்ணீங்கன்னா 6 லட்சம் பேர்கிட்ட டெஃபினட்டாக இந்த மாநாட்டில் கலந்துருப்பாங்க. அவ்வளவு பேர். இவ்வளவு கூட்டத்தை வந்து யாருமே எதிரே பார்க்கல. கூடிட்டாங்க, ஒன்று கூடிட்டாங்க. இன்னும் போக முடியாத நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, சில பேர் தவிர்க்க முடியாத காரணங்களின் அடிப்படையில் மாநாடுக்கு அவங்களால போக முடியலை. அவங்க வீட்டிலேயே உட்காந்து இல்லை அந்த யூடியூப்ல நேரலை வருது பார்த்தீங்களா, அதை பார்த்துக்கிட்டாங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் 5 லட்சம் பேர் ஒன்றாக கந்த சஷ்டி கவசத்தை பாடுனாங்களே, பாட முடியாதவர்கள், நேரடியாக வந்து இதில் பங்கு பெற முடியாதவர்கள் வீடு மற்றும் மற்ற இடங்களில் சோசியல் மீடியா மூலமாக இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்து அவங்க பாடினவங்களுடைய எண்ணிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அது 1 கோடி இருக்குமா. அப்போது இந்த முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தில் 1 கோடிக்கும் அதிகமான பேர் வந்து அதை பார்த்துருக்காங்க லைவ் டெலிகாஸ்டில் வெவ்வேறு சேனல்களில் அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். இது மூணாவது டாபிக். நாலாவது என்ன அப்படின்னா, இப்படி ஒரு டிசிப்ளினான ஒரு மாநாடை இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதே கிடையாது, பார்த்ததே கிடையாது. 5 லட்சம் பேருக்கு மேலே கலந்துக்கிறாங்க, ஒரு சேர் கூட உடையலை.
இந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சேரு கூட காணாம போல. சமீபத்தில் ஒரு கட்சியுடைய தலைவர் கூட நேரடியாக சொல்லியிருந்தார், மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம், நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் சேரை வந்து எடுத்துகிட்டு போயிடுறீங்க, அதுக்கும் சேர்த்து நான் பணம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் வந்து ஓப்பனாக சொல்லியிருந்தார். ஸோ அது மாதிரி எந்த ஒரு இன்சிடெண்ட்டும் இந்த மாநாட்டில் பார்க்க முடியலை. ஒரு சேர் உடையலை, ஒரு சேர் கூட மிஸ் ஆகலை. இந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் கலந்துக்கிட்டவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அதான் முடிஞ்சிருச்சே கிளம்புவோமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பாம அவங்களே வாலண்டியராக மாறி அந்த சேர்ஸ் எல்லாத்தையும் அடுக்கி வச்சு ப்ராப்பராக கீழே இருந்த குப்பைகள் இது எல்லாத்தையும் அவங்களே எடுத்து பிறகு வந்து நிறைய பேர் புறப்பட்டிருக்காங்க. இதை பார்க்க முடிஞ்சிச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி சட்டம் ஒழுங்கு இஷ்யூ இல்லை, இந்த மாநாடுக்கு வந்தவங்களுக்குள்ள சண்டை, அடிதடி மோதல், ஒரு குரூப்புக்கும் இன்னொரு குரூப்புக்கும் அது மாதிரி எந்த இன்சிடென்ட்டும் நடக்கலை. நீட்டாக வராங்க, உட்காடுறாங்க, முருகனை தரிசிக்கிறாங்க, கந்த சஷ்டி கவசம் பார்க்குறாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் தன்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுறாங்க, சேர்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க, அமைதியாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகக்கூடிய வழியில் விபத்தாயிருச்சு, அந்த வாகனம் விபத்து, இந்த வாகனம் விபத்து அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நடக்கலை. ஏன் நடக்கலை அப்படின்னா, மதுபானங்களை நோக்கி போகும்போது தான் இது மாதிரியான விபத்து இன்சிடென்ட்லாம் அதிகமாக நடக்கும். மதுக்கடையை நோக்கி வந்த யாருமே போகலை அப்படிங்கிறதான் இதற்கான உண்மையான காரணம். நீட்டாக நடந்துச்சு. இவ்வளவு டிசிப்ளினான ஒரு மாநாடை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை நான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் இந்த மாநாடு சக்ஸஸ் ஆனதுனால தான் இப்போது திராவிடியன் ஸ்டாக்ஸு, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நேற்று இரவுலேருந்தே இந்த சக்ஸஸை பார்த்து, கூடிய கூட்டத்தை பார்த்து நிறைய பேர் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அரசியல் கலந்துருச்சு, இது ஆன்மீக மாநாடு கிடையாது, அரசியல் மாநாடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த டாபிக்ல பாஜக மற்றும் இந்தி கூட்டணி இடையே டிபேட் வந்து உருவாயிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.